இங்கே இந்த 5 நாள் செஷனை நல்லபடியாக நடத்தி கொடுத்த அனைத்து பேராசிரியர்கள், பேராசிரியர்கள், அறிவு திருக்கோயில், இந்த நிர்வாகம் எல்லாத்துக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நான் இந்த கோர்ஸை வந்து இதுக்கு முன்னாடியே எனக்கு இதை பற்றி ஓரளவு தெரியும். டிப்ளமா படிக்கும்போது 20-21 வயசில் வந்து எங்கள் ஊர் சேலத்தில் வந்து ஜஸ்ட்டு என்னன்னே தெரியாமல் இதை நான் அட்டன் பண்ணியிருக்கேன். பட் அதுக்கப்புறம் அதை நான் ஃபாலோ பண்ணலை. என்னுடைய மென்டார், என்னுடைய கோச், என்னுடைய வெல் விஷர் இதை ரொம்ப ஆணித்தரமாக சொல்லி எங்கள் 2 பேரையும் அனுப்பிச்சி விட்டாங்க. இதுக்கு முன்னாடி பேசினவங்க என்னுடைய மனைவி. ஸோ நாங்கள் 2 பேருமே சேர்ந்து இந்த கோர்ஸை அட்டன் பண்ணணும். எங்களுக்கு கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆச்சு. ஸோ ஹனிமூன் போனதுக்கப்புறம் ஃபஸ்ட் டைம் இந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் ஜேர்னிக்காக நாங்கள் 2 பேரும் தனியாக எல்லா விதமான தொந்தரவுகள்லேருந்தும் தனியாக வந்திருக்கோம். இங்கே மீன்ஸ் ரொம்ப பிஸியாக இருக்கிற பீப்புள், அவங்க ஐடியில் இருக்கிறாங்க, நான் சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கேன், எப்போவுமே பிஸியாக இருப்போம். இந்த 5 நாள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நிம்மதியாக இருந்தது. லேப்டாப் இல்லை, மொபைலில் சிக்னல் இல்லை, எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லை. ஃபுல் ஃபோக்கஸோட கான்சன்ட்ரேஷனோட இங்கே என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை வந்து கற்றுக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இதை நாங்கள் பார்த்தோம். ரெண்டாவது, எனக்கு இந்த 5 நாளுமே வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணேன் நான். ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போனால் ஒரு பசுமையான ஒரு சுச்சுவேஷன், நல்ல காற்று, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இங்கே. அது இல்லாமல் அதிர்வலைகள், வைப்ரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அவங்க சொன்ன மாதிரி உள்ள நுழையும் போதே வாழ்க வளமுடன் அப்படிங்கிற வார்த்தை தான் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு கேட்டது. எல்லாருமே அதை ஃபாலோ பண்றாங்க. ரொம்ப ஆச்சரியப்பட்ட விஷயம், இங்கே வந்து டாக்ஸ், நாய்கள்லாம் கூட பார்த்தோம், ஒரு குறைத்தல் கூட இல்லை. மேபி நான் கவனிக்கலன்னு தெரியல, அவ்வளோ அமைதியாக அவ்வளோ சாந்தமாக. இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸு, நான் 2 நாள் முன்னாடி வரும்போது ஒரு குரங்கு ஓடி வந்து என் காலை கட்டி பிடிச்சது. நான் பயப்படல, நாங்கள் சொன்னது ஜெய் ஸ்ரீராம் மட்டும்தான் சொன்னேன். அது என்னை பார்த்தது, என் கண்ணை பார்த்தது, ஏதோ சொல்ல வந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நான் இங்கே வந்தது வந்து 2 இம்பார்ட்டன்ட் விஷயத்துக்கு, என்னுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துக்காகவும், என்னுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன, what is my purpose of life அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். ஏன்னா என்னுடைய மென்டார் சொல்லி அனுப்புனாங்க, உங்களுக்கு என்னெல்லாம் கேள்வி இருக்கோ அந்த கேள்வியோட நீங்கள் அங்கே போங்க, உங்களுக்கு அங்கே கட்டாயமாக பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான வழிகளை இங்கே சொல்லி கொடுத்துருக்காங்க. I think உடல், உயிர், மனம். ஸோ உடலுக்கு வந்து 9 நிலை உடற்பயிற்சி சொல்லி கொடுத்துருக்காங்க, உயிருக்கு காயக்கற்பம் சொல்லி கொடுத்துருக்காங்க, மனத்திற்கு தவம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து 9 விதமான தவங்கள் இருக்குது. அதில் 3 சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆகினை, துரியதவம், மூலாதாரம். மிச்சம் இருக்கிற தவத்தையும் மிச்ச அகத்தாய்வு, அட்வான்ஸ் கோர்சஸ்க்கு நாங்கள் 2 பேரும் கட்டாயம் இங்கேயே வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு பேர் ஆவல் எங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ இப்போ இந்த உடல், மனம், உயிர் பற்றி நம்ம புரிஞ்சுக்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையுடைய நோக்கம் என்ன, எனக்கு தெரிஞ்சது என்னன்னா எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும். நம்ம வேதாத்ரி மகர்ஷி அவர்கள் சொன்னதும் அதுதான், எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும். நம்ம பிறந்த கடன் இல்லை, நம்ம இந்த பூலகத்திற்கு வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதனா ஒரு விதத்துல எதனா ஒரு சின்ன சின்ன உதவிகளை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் தெரியாதவங்களுக்கும் பண்ணணும். சின்ன வயசுல எங்க அப்பா எனக்கு சொல்லியிருக்காரு, உன்னால் முடிந்த உதவிகளை நீ பிறருக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என் மனசுல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சின்ன வயசுல இருந்தே இருந்தது. இப்ப இன்னுமே அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ இங்க கத்துக்கிட்ட விஷயங்களை நிறைய செஷன்ஸ் அட்டன் பண்ணியிருக்கோம், நிறைய லீடர்ஷிப் டெவலப்மெண்ட் அந்த மாதிரி கிளாஸஸ்லாம் அட்டன் பண்ணியிருக்கோம். பட் இங்கே வந்து நான் இங்கேயே வந்து ஆக்ஷன் பிளானுக்கும் நான் டிஃபைன் பண்ணிட்டேன். Implementation is key. நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலன்னா அதில் எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஐயா சொன்னார், ஈடுபாட்டோட செய்யணும், முறையாக செய்யணும், ஃபோக்கஸோட செய்யணும் அப்படின்ட்டு. அந்த விஷயத்த கட்டாயமாக நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நாங்கள் வச்சிருக்க டார்கெட் வந்து நாளையிலிருந்து 48 டேஸ் ஒரு மண்டலம் 48 டேஸ் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவையும் நாங்கள் எடுத்திருக்கோம். இதனால எனக்கு ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகுறது இந்த 5 நாள்லயே நல்லா தெரிஞ்சுது. எனக்கு மேஜராக ஹெல்த் இஷ்யூஸ் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, but work related stress, tension அந்த மாதிரி விஷயங்கள். ஸோ அதில் வந்து மன அமைதி இருந்துச்சுனாலே உடல் ஆரோக்கியம் இருக்கும் அப்படிங்கிறது நல்லா புரிஞ்சுது. ஸோ இந்த விஷயங்களை இம்ப்ளிமெண்ட் பண்ணி மேன்மேலும் எங்களுடைய ஆரோக்கியம், எங்களுடைய ஃபேமிலியுடைய ஆரோக்கியம், எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாத்துக்கும் இதை சொல்லணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.